வரம். ஆறு பூஜ்ஜியம் வயதுக்கு பின் வாழும் வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் வரும். அந்த வருமான வாழ்க்கையை மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மிகவும் பெருந்தன்மையுடன் வாழ வேண்டும். நடை உடை பாவனைகளில் அறுபது வயதுக்கு பிறகு நல்ல மாற்றம் வேண்டும். நம்மை பார்க்கும் போதே பார்ப்பவர்கள் நமக்கு மரியாதை கொடுக்கும்படி நடக்க வேண்டும். நம் வார்த்தைக்கு மரியாதை வேண்டும். அதே நேரம் குறைந்த பட்சம் வீட்டில் உள்ள நான்கு பேருக்காவது முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நம் காலத்திற்கு பிறகும் நாம் பேசப்பட வேண்டும். அந்த விதத்தில் நம் சொல் செயல் சிந்தனை இருக்க வேண்டும். சுற்றி உள்ளவர்களுக்கும் உபயோகமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை நல்ல விஷயங்களையே செய்ய வேண்டும். நாம் செய்யும் தர்மம் நம் தலை எழுத்தையே மாற்றும். அதனால் நம்மால் முடிந்த தர்மத்தை செய்ய வேண்டும். பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவரவர் காலில் நிற்கும் சக்தியை அவர்களுக்கு ஏற்படுத்திக் கொடுத்து முடிந்த வரைபேரன் பேத்திகள் வளர்ப்பதிலும் பக்கபலமாயிருந்து பின் அவர்கள் வாழ்க்கையை அவர்களை வாழவிட்டு விலகி முடிந்தவரைதான் தர்மம் சரீர சகாயம் செய்ய வேண்டும். எனவே முடிந்தவரை எப்போதும் ஆழ்மனதில் பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்து எப்போதும் குடும்ப நலனுக்காக பிரார்த்திக்க வேண்டும். சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்லது செய்து சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ.